உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாட்டை விழா கமிட்டியினர் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் ரஃபீக். ரஃபீக், அங்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு வருகிறது? முழு விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக தமிழர்களின் வீர விளையாட்டான இந்த ஜல்லிக்கட்டு போட்டி மதுரை மாவட்டத்தில் நாளை துவங்க உள்ளது. குறிப்பாக தை திங்கள் முதல் நாள் அவனியாபுரத்திலும், அதனைத் தொடர்ந்து பாலமேட்டிலும், அதனைத் தொடர்ந்து அலங்காநல்லூரிலும் என 3 நாள் இந்த மதுரை மாவட்டத்தில் இந்த விழா கோலமாக நடைபெறும். தற்போது நாம் இருக்கக்கூடிய இடம் பாலமேடு ஜல்லிக்கட்டு வாடிவாசல். இந்த பாலமேட்டில் நாளை மறுநாள் ஜல்லிக்கட்டு என்பது காலை 8 மணிக்கு துவங்க உள்ளது. இதற்கான விழா ஏற்பாட்டுகளை இந்த மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டியினர் சிறப்பாக தற்போது செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றங்கள் பல்வேறு விதிமுறைகளையும் கமிட்டியினர் அமைத்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதனை பின்பற்றும் விதமாகத்தான் மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து இந்த மகாலிங்க மடத்து கமிட்டியினர் தற்போது செய்து வருகின்றனர். இந்த வருடம் பல்வேறு பாதுகாப்புகளை அதிகரித்து ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து இந்த விழா கமிட்டியினர் செய்து வருகின்றனர். தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது வாடிவாசல். வாடிவாசலுக்கான மரங்கள் நடுவது மற்றும் காளைகள் வெளியே வரும்போது உள்ளே எந்த விதமான காயங்கள் ஏற்படாத விதம் பாதுகாப்பாக வெளியேற்றுவது குறித்த ஏற்பாடுகள் தற்போது செய்து வருகின்றனர். அதே போல தற்போது பார்வையாளருடைய மடங்களும் தற்போது அமைத்து வருகிறது. இந்த விழா ஏற்பாடுகள் குறித்து இந்த விழா கமிட்டியினருடன் தற்போது கேட்கலாம். சார் வணக்கம். பாலமேடு ஜல்லிக்கட்டு நீங்கள் கமிட்டி அமைத்து இந்த போட்டி நடத்தி வரீங்க. இதுக்கான ஏற்பாடுகள் தற்போது என்னென்ன ஏற்பாடுகள்லாம் செய்துக்கிட்டு இருக்கீங்க? என்னைக்கு போட்டி துவங்குது? என்னென்ன நடக்க இருக்கு சார்?
என்னுடைய பேர் RK பிரபு, பாலமேடு கிராம பொது மகாலட்சுமி மடத்து கமிட்டி செயலாளர், தலைவர் எஸ் மலச்சாமி, மெம்பர் உறுப்பினர்கள் குமரேசன், சுரேஷ், முத்துச்செல்வம், ராஜமாணிக்கம், ஜெயராமன், குமரேசன், சங்கரலிங்கம் உறுப்பினர்கள். தமிழர்களின் பாரம்பரியத்தின் நம்முடைய அடையாளமான வீரத்தின் அடையாளமான ஜல்லிக்கட்டு விழா ஆண்டுதோறும் சீரும் சிறப்போடும் பாலமேடு கிராம பொது மகாலட்சுமி மடத்து கமிட்டி சார்பாக ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வருகிற 16/1/2024 அன்று செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி அளவில் நடக்க இருக்கும் உலக புகழ் பாலமேடு ஜல்லிக்கட்டு விழா, அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பாலமேடு கிராம பொது மகாலட்சுமி மடத்து கமிட்டியும் பேரூராட்சி நிர்வாகமும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அரசின் சட்டத்தின் உட்பட்டும் மாவட்ட அரசின் மாவட்ட நிர்வாகத்தின் வழிகாட்டின்படியும் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் அவர்களின் ஆலோசனைப்படியும் அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற காளைகளுக்கும் சரி, காளையை அடைக்கின்ற வீரருக்கும் சரி, தமிழகத்தில் வரக்கூடிய அனைத்து பொதுமக்களும் இந்த விழாவினை வருகை தந்து அவர்கள் எந்த ஒரு சிரமமின்றி அவர்கள் பாதுகாப்பான முறையில் இந்த விழாவினை கண்டுகளிக்கிறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளுமே பாலமேடு கிராம கமிட்டியும் பேரூராட்சி நிர்வாகமும் செய்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற போட்டியில் பங்கு பெறுகின்ற காளைகளுக்கு சிறப்பான மிக விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் காத்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவில் அனைவரும் வருகை தந்து இந்த உலக புகழ் பாலமேடு ஜல்லிக்கட்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு பாலமேடு கிராம பொது மகாலட்சுமி மடத்து கமிட்டி சார்பாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த விழாவில் பங்கு பெறுகின்ற காளைகளுக்கு சிறந்த மாடு வீரருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் கார் ஒன்று, சிறந்த மாடு உரிமை காளைக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் கார் ஒன்றும், சிறந்த மாட்டுக்கு அதே போன்று நாட்டு பசுமாடு கன்று, அப்பாச்சி பைக்கு, தங்க நாணயங்கள், பிரிட்ஜு, டிவி, சைக்கிள் மற்ற எண்ணற்ற விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் இந்த ஆண்டு தர இருக்கின்றோம். மாடு வீரர்களும் சரி, இந்த போட்டியில் பங்கு பெறுகின்ற காளைகளும் சரி, இந்த விழாவில் கலந்து கொண்டு பரிசு பொருட்களை அள்ளிச் செல்லுமாறு பாலமேடு கிராம பொது மகளிர் மடத்துக்கம் சார்பாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நிச்சயமாக தற்போது விழா கமிட்டியினர் தெரிவித்தனர். அதாவது இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டில் வரக்கூடிய காளைக்கும் சரி, காளையை எடுக்கக்கூடிய வீரர்களுக்கும் பல்வேறு பரிசுகள், குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கக்கூடிய சிறந்த காளைக்கு சிறந்த சொகுசு காரும், அதே போல மாடுபிடி வீரருக்கு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கக்கூடிய ஒரு சொகுசு காரும் வழங்கப்பட உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். அதே போல அதிகமான தங்க காசுகள், ஃப்ரிட்ஜ், டிவியும் போன்ற பரிசுகள் வழங்கப்படுவதாக தெரிவித்தனர். இது மட்டுமல்லாமல் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை எந்தவித சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளும் ஏற்படாத வண்ணம் காவல்துறையும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து தற்போது விதித்து இந்த போட்டியை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தயார் நிலையில் வைத்துள்ளனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ரஃபீக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.